ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Aadithya Swarna Lakshmi பேசுறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு அப்படின்னு வந்து சொல்லலாம். Gurupeayarchi பலன்கள். குரோதி வருடத்தில் வரக்கூடிய ஒரு முத்தான பெயர்ச்சி Gurupeayarchi. இந்த குரு ஒவ்வொரு வருடமும் பெயர்ச்சி ஆகும்பொழுது நமக்கு நன்மை நடக்காதா என்று வந்து அனைவருமே எதிர்பார்ப்பதுண்டு. இந்த முறை வந்து துலா ராசிக்காரர்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு அதிகம்னு சொல்லலாம். ஏன்னா சென்ற ஆண்டு வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்தில் வந்து கூட எங்களுக்கு அவ்வளவா ஒரு சிறப்பான பலன்களை அடையலாமா அப்படின்னு சொன்னவர்களுக்கு கூட தேவையில்லாத செயல்களை செய்து கூட மாட்டியிருப்பாங்க. இந்த காலகட்டம் வந்து 8இல் வரக்கூடிய குரு உங்களுக்கு அஷ்டம குருவாக அதிர்ஷ்டத்தை தருவாரா அப்படின்னு வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. ஐயம் வேணாம், அதிர்ஷ்டம் நிச்சயம் உண்டு. ஏன்னா 3 6 கூடையவர் எதிரி வீக்காயிட்டாரு, அப்ப நமக்கு நல்லது தானே. அது மட்டும் இல்லாம விபரீத ராஜயோகம்னு சொல்லலாம். 6 போய் 8ல உட்காந்துருச்சு, அப்புறம் கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு இப்படி அனைத்து விதமான யோகங்களை தர வந்திருக்கிறார் 8இல் வரக்கூடிய குரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அவர் பார்க்கக்கூடிய பார்வைகள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 12, அதே போல 2, நம்மளுக்கு வந்து 4 என்ற இடங்களை வந்து அருமையாக பார்ப்பார் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து நம்மளுக்கு 6இல் ராகு, 12இல் வந்து கேது. நமக்கு வந்து 6இல் ராகு நம்மளுக்கு வந்து ஒரு நன்மையும் தரலையே, நமக்கு ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்லவர்களுக்கும், 5இல் சனி இருந்து கூட எங்களுக்கு வந்து ஒரு பூர்வ புண்ணியாதிபதி அந்த இடத்துல இருக்காரு, எங்களுக்கு நன்மைகள் வந்து அவ்வளவா நாங்கள் வந்து அடையலை அப்படின்னு சொன்னவங்களுக்கும் இந்த காலகட்டம் அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் ஒரு மாற்றம் நிச்சயம் உண்டு. ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, தொழிலில் வந்து ஊர் மாற்றம், இடமாற்றம், நம்மளுக்கு பணி மாற்றம், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பயணத்தால் லாபம். அதே போல் நம்மளுக்கு 2 என்ற வரவு ஸ்தானத்தை வந்து பார்க்கிறாரு. இது வரைக்கும் வந்து வரவு இல்லை, எங்களுக்கு ஒரு பட்ஜெட் பற்றாக்குறை அப்படின்றவங்களுக்கெல்லாம் பண வருவாய் தாராளமாக இருக்கும். உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாக்கால் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வந்து ஒரு சிறப்பான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் வந்து ஒரு சுக குறைவுலாம் இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல உடல் சுகம் கிடைப்பது, தாய் வழி உறவுகள் மூலம் ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் அமைவது, தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கப்பெறுவது, மாணவர்களுக்கெல்லாம் இப்போல்லாம் ஒரு நல்ல படிப்பு, படிப்புக்காக ஹாஸ்டலில் தங்கி படிப்பது, வெளிநாட்டு கல்வி, அதற்கான லோன் கிடைப்பது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைப்பது. அதே போல் தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ வந்து தொழிலில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம தொழிலை உங்கள் சுய ஜாதகத்தை வந்து ஆய்வு செய்து கொள்ளலாம். முதலீடுகளால் வந்து லாபம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். முதலீடுகள் செய்து கொள்ளணும். இந்த காலகட்டம் வந்து செய்யக்கூடிய முதலீடுகள் வந்து தங்கத்தில், அதே போல் உங்களுடைய நிலத்தில் முதலீடு செய்வது, ஒரு ஃபிக்சர் போட்டுக்கொள்வதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களே தரும். கடன் இருந்தால் ஒரு சிலருக்கு வந்து கடன் அடையக்கூடிய வாய்ப்பு. இது வரைக்கும் தூக்கமே இல்லாமல் நாங்கள் சென்ற ஆண்டு காலங்கள்லாம் வந்து நிறைய பிரச்சனைகளை சந்தித்தோம். எல்லா செயல்கள்லையும் நம்ம மாட்டிக்கொண்டு, ஏன்னா குடும்ப உறவுகளை வந்து ஒரு ஸ்டேபிளாக எடுத்துகிட்டு போகிறதுக்கே இவங்க நிறைய கஷ்டப்படணும். தராசு அல்லவா இதனுடைய சின்னம். ஆனால் நிறைய ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸை வந்து பார்க்கக்கூடியவர்கள் சொல்லலாம். சுப காரிய தடைகள் நீங்கும், சுப காரியங்கள் நடக்கும், சுப செலவீனங்களாக மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆடம்பர அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, உங்களுடைய சுகத்திற்கான வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வது, ஒரு வண்டி வாகன பழுது பார்க்கும் பணி, இல்லை பழசை கொடுத்து புதுசாக மாற்றுவது, 4 சக்கர வாகனங்கள் வந்து புதிய பிராண்டட் ஐட்டங்களாக வாங்குவது, பெண்களுக்கு ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கைன்னு இந்த இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பெண்கள் இப்போ தொழில் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு தொழிலெலாம் ரொம்ப சிறப்பாக அமைவது, அனைத்துமே வந்து ரொம்ப அருமையான பலன்கள். ரொம்ப மெனக்கெடாமல் இருக்கிறது வந்து அப்படியே ஃப்ளோவாக நடக்கும். நல்லா வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நீங்களா போய் எதையும் வந்து ஒரு ப்ரெஷர் பண்ணி மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடாது. நடக்கவிருக்கும் மாற்றங்களை நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணிக்கலாம். இந்த காலகட்டம் தங்கத்தில் முதலீடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் ஒரு அசிங்கம், அவமானம், வலி, வேதனை, கடன் வாங்கி கஷ்டப்பட்டன்ற பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தீரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குவோம். ரொம்ப ஒரு அதிகப்படியான எஃபர்ட்லாம் போட மாட்டோம். இந்த காலகட்டம் கவனமாக கடந்து வந்துடணுன்றது வந்து நம்மளை தெளிவாக இருப்போம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து நம்ம யாருக்குமே வந்து ஒரு கமிட்மெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி அந்நிய நாட்டு ஒரு முதலீடு, அந்நிய தேசத்தில் போய் பணிபுரிவது, அங்கே ஒரு PR, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் டெஸ்ட் டியூப் பேபிக்கெலாம் முயற்சி பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே வந்து அந்த வைத்தியங்கள் கை கொடுப்பது அப்படின்னு வந்து சொல்லலாம். தாய்மை நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தந்தை தாய் என்ற பட்டம் இந்த காலகட்டம் நிச்சயம் கிடைக்கும். ஒரு சில தொழில் நிறுவனங்களுக்காக ஒரு இடம்லாம் வாங்குவது, தொழிலில் புது புது உக்திகளை கையாண்டுவது, இந்த தொழிலில் முதலீடு செய்வதற்கெல்லாம் உங்கள் சுய ஜாதகங்களை வந்து நீங்கள் வந்து பார்த்து கொள்ள வேண்டியது. இந்த காலகட்டம் துளாராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வைத்து கொள்ளுங்க. இப்போ கொஞ்சம் வயதில் மூத்தவங்கெல்லாம் ஒரு சின்ன உடல் உபாதை இருந்தாலும் அதை வந்து ஒரு மாஸ்டர் எடுத்து செக்அப் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு சிலருக்கு ENT சம்மந்தமான பிரச்சனை, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அஜீரண கோளாறு இதெல்லாம் ஏற்படுவது. அதே போல் இரவு நேர பயணங்களில் கவனமாக இருக்கணும். அதே போல் நீண்ட தூர பயணங்கள் செய்யும் பொழுது அதுலேயும் கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்கணும். வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் ஆன்மீக பயணங்கள் அதிகப்படியாக மேற்கொள்வீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். 5இல் இருக்கக்கூடிய சனி வந்து உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை வந்து நடத்தி கொடுப்பார். உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அங்கே ஆட்சி. ஒரு சுபகாரிய நிகழ்வுகள்லாம் தடைப்படுது அப்படின்னா குலதெய்வத்து கோயிலுக்கு போய் ஒரு வேண்டுதல் வைப்பது ரொம்ப சிறப்பு. இப்போ Gurupeayarchi நடக்கவிருக்கு, அதனால வந்து குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு வேண்டுதலை வைத்து வந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்திலும் உங்கள் இல்லங்களிலும் சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள், குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தில் இருந்த மனக்கசப்பு நீங்குவது அனைத்தும் சுபமான பலன்களாகவே நடைபெறும். திட்டமிட்டு செலவுகளை மட்டும் செய்து கொள்ளணும். பணம் குடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை ஜாமீனில் கொஞ்சம் கவனம் வேண்டும். தந்தை வழி உறவுகள், தந்தை வழி சொத்துக்கள்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கும். மூத்த சகோதரத்தால் உதவி, பூர்வீக சொத்துக்கள் வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கப்படுவது எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்நிய மொழி பேசுபவர்களால் நம்மளுக்கு லாபம் கிடைப்பது அருமையாக இருக்குது. கடல் வழி பயணம் இல்லை காற்று வழி பயணம். கடல் வழி பயணம்னா நம்ம என்ன கப்பலில் போடுறது, காற்று வழி பயணம்னா விமானத்தில் போகிறது. அந்த மாதிரி வெளிநாட்டு பயணங்கள், அது இன்ப சுற்றுலாவாகவோ இல்லை நம்மளுக்கு வந்து ஒரு ஆன்மீக பயணமாகவோ இந்த காலகட்டம் அருமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். துலாமை பொறுத்த வரைக்கும் ரெண்டே விஷயங்களை கவனமாக இருக்கணும். முதலீடு செய்யும் போது தொழிலில் வந்து பெரிய அகலக்கால்லாம் வச்சு விஸ்தாரப்படுத்தக்கூடாது. ஏன்னா சனி இருந்து அந்த ஒரு இதை ஊக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு தொழில் பண்ணலாமா, செய்யலாமா, யூகம் அமைக்கலாமா, எதிர்கால திட்டத்துக்கு நம்ம பண்ணலாமா அப்படின்ற ஒரு சிந்தனை இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் அதற்கெல்லாம் வந்து உங்கள் ஜாதகங்களையும் நம்மளுக்கு குரு இருக்கிற பொசிஷனையும் சனியுடைய பொசிஷன் பார்த்து கொள்ளணும். மற்றபடி உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானாதிபதி சந்திரன் தான். அதனால் அவருடைய நிலை உங்களுக்கு எப்படி இருக்குது, 10ஆம் அதிபதி நிலை, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம முடிவெடுக்க வேண்டியதாக இருக்குது. மற்றபடி தொழிலில் ஒரு சிறப்பான மாற்றம் உண்டு. தானாக வரும் மாற்றங்களை எடுத்துக்கொள்ளுங்க. நீங்களாக ஃபோர்ஸ் பண்ணி போடாதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வைத்துக்கொள்ளணும். நம்ம லோன் வாங்குகிறோம் செய்கிறோன்னா அது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஸ்டேட்டஸை உயர்த்தி கொள்வதற்காக, உங்களுடைய சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி கொள்வதற்காக, உங்கள் வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்காக இருக்கணும். ஒரு நகைச்சீட்டு இந்த மாதிரி அதில் முதலீடு பண்ணுவது, உங்ககிட்ட இருக்கிற மாதிரியே பள்ளிக்கொள்வது ரொம்ப சிறப்பு. படிக்கும் மாணவர்களுக்கு ஹாஸ்டலில் தங்கி படிப்பது, விருப்பப்பட்ட காலேஜ்னு இப்படின்னு அனைத்தும் நல்ல பலன்கள். தெரியாத அறியாத விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த பலன்கள்லாம் கூடுதலாக வந்து நீங்கள் வந்து ஒரு நல்லா எங்களுக்கு அதிகப்படியாக வேணுமா அப்படின்றவங்களும், அதே போல் தசாபதி சிறப்பு இல்லாதவர்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்க. உணவு பழக்க வழக்கங்களில் முறையாக கையாளுவது, இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது, இதையும் இங்கே அண்டர்லைன் பண்ணிக்கணும். இந்த காலகட்டம் வந்து கோடக்கநல்லூர் அபிமுக்தீஸ்வரர் ஆலயம் சென்று இறைவன் இறைவியை வழிபடுவதுடன் அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு வந்து ஒரு சிறப்பு இருக்குது. அவர் அர்த்தநாரீஸ்வரர் தட்சிணாமூர்த்தியாக இருக்கிறார். அவரை ஒரு வியாழக்கிழமையில் சென்று வழிபடுவது, நீங்கள் வந்து ஒரு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு, மகான்கள் வழிபாடு வியாழக்கிழமையில் வைத்துக் கொள்வது. ஏன்னா எட்டி இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் தரணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. எட்டாம் இடம்னா திடீர் அதிர்ஷ்டம்.
நம்ம இவ்வளோ நாள் பட்ட வலி வேதனைகளையும் நீக்கி எதிர்பாராத நேரத்தில் நம்ம வாழ்க்கையில் வந்து பெரிய திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு அவர் உதவி செய்யணும். அதனால் வியாழந்தோறும் நம்ம வந்து விரதம் இருந்து ஒரு 3 நெய் தீபங்களை இல்லங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் ஏற்றி வழிபடும் பொழுதும், பிரதோஷ நேரங்களில் சிவபுராணம் படிக்கும் பொழுதும், இளநீர் அதே போல் நம்மளுக்கு பால் இதெல்லாம் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கும் பொழுதும் அபரிமிதமான பலன்களை வந்து நம்ம அடையலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பன்னீர் இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். துளாராசி லக்னக்கார அன்பர்கள், இந்த குருவானவர் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறார்? உங்களுக்கு பொருளாதாரத்தை தர இருக்கிறாரா, இல்லை வந்து உங்களுக்கு உறவுகளுக்காக அவர் வந்து வேகமாக செயல்பட போகிறாரா, திருமணம் குழந்தை பாக்கியம் என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நம்ம அறிந்து கொள்ள முடியும். இந்த பலன்கள்லாம் வந்து ரெட்டிப்பாகிறதுக்கு குருவின் நிலைமையையும் உங்கள் ஜாதகத்தில் நடைபெறும் தசாபுதிகளும் தான் வந்து உறுதியாக அதற்கு ஊக்கப்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் உங்களுக்கான விவரங்களை அறிந்து கொள்ள கீழே திரும்பிய எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. துலா ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.